லைவ் வந்தேன். உள்ள வரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ரிமோட் இல்லை, ஓடலை, அதை ஓடலை. பாருங்க, படுத்துட்டு இருக்காங்க.
ரெண்டு ஃப்ளோருக்கு தான் பர்மிஷன் இருக்கு. மூணாவது ஃப்ளோருக்கு பர்மிஷன் கொஞ்சம் கஷ்டம். அப்போ
காஞ்சனா படம் ஓடுது. ஐயையோ. அதில் வச்ச கிளியராகவே வரல. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க?
வேணாண்டி, வேலை நேரத்துல என்ன டிஸ்டர்ப் பண்ண எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். என்னது? எங்கப்பா? வேலை முடிச்ச காமாட்சி! ஏன்டி? ஒரு மனுஷன் ஆபீஸ்ல நிம்மதியா வேலை பார்க்கணும் வேணாமா? நேத்து ராத்திரி நான் தூங்க விடாம ராகவன் கையில வளையல மாட்டிக்கிட்டு மாடியில பயப்படுறாங்க. இன்னைக்கு என்னடா பாத்ரூம்ல மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்காங்க, ஆபீஸ்ல போன போட்டு டார்ச்சர் பண்றது.
வேண்டாம்னா வேண்டாம். இந்த விஷயத்துல உங்களுக்கு எனக்கும் சண்டை வேண்டாம். இங்க பாருங்க, மஞ்சள் எடுத்து வச்சிருக்கேன். பக்கத்துலயே எக்ஸ்ட்ராவா குங்குமமும் வச்சிருக்கேன். அவன் வருவான், மஞ்சள் தேய்ச்சி குளிப்பான், அழகா குங்குமமும் இட்டுட்டு போவான். இதை பாத்தீங்களா? அதுக்கப்புறம் நீங்களாச்சும் உங்க தம்பியாச்சும்.
கமெண்ட் பண்ணுங்க.
என்னம்மா நீ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு?
உன்னை கல்யாண நாளைக்கு புடவை எடுக்கிறதுக்காக ஜவுளி கடைக்கு போயிருந்தோமா? அங்க அந்த பையன் ரெண்டு கலர் ரெண்டு கலர் புடவையா பார்த்து வாங்கி வாங்கி கட்டிட்டு இருக்கிறான்டா. நான் ஒரே ஒரு அறை விட்டதுக்கு அப்புறம் என்னை பார்த்து கேக்குறான்டா, புடவையெல்லாம் நீதான் கட்டி விட்டியா கேக்குறான்.
சும்மா விளையாடி இருப்பாம்மா.
நானும் விளையாட்டுன்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் அவன் குளிச்ச இடத்த ஊத்தி காமிச்சான். பாத்ரூம் பூரா மஞ்சளா இருக்கு. அதுக்கப்புறம் அவன் நடந்த தடம் பூரா மஞ்சள் மஞ்சளா இருக்கு. இதுக்கு பேர் விளையாட்டா?
இப்ப எங்க?
யாருக்கு தெரியும்?
எப்ப வருவான்?
வருவான், வருவான்.
ஆம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறான். எந்த வீட்லயும் நடக்காது.
நடக்குது.
நீங்க சொன்னபடி அவன் மஞ்சள் தேய்ச்சி குளிக்காம இருக்கான். அம்மா பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன். ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன்.
வாங்க, ஹாய்.
என்ன ராகவா? எங்க போயிட்டு வர? வெளியே போயிட்டு வரேன். ரொம்ப டயர்டா இருக்க, சாப்பிட்டியா? இல்ல. போய் குளிச்சு போட்டு வா, சாப்பிடலாம்.
வாங்க.
ராகவா, உன் ரூம்ல ஹீட்டர் ஒர்க் பண்ணலன்னு சொன்னியே, இன்னும் அது அப்படியே தான் இருக்கு. கீழே இருக்கிற பாத்ரூம்ல உன் துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இங்கே குளிச்சுடு.
சரி, நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் வந்துடுறேன். சரியா?
வாங்க, இரவு வணக்கம்.
சரி பாப்பா, மஞ்சள் இருக்கு கேட்பான்.
சாப்பிட்டீங்களா?
இவங்க காலமே கதகளியாடுது.
லைக் போடுங்க, லைக்.
மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக கால் ஆடுதா?
நீ சொன்னது உண்மைதான். உள்ள போனதுக்கு
பாட்டுதான் பாடுவான். கொஞ்ச நேரத்துல கச்சேரியே பண்ணுவான். அதனால முதல்ல சொல்லிட்டு கேட்ட மாதிரி
கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் போடுங்க, லைக்கு.
சாப்பிட்டீங்களா? ரூம் போய் தாப்பால் போட்டு கட்டு போங்க.
Good night daddy. Good night சித்தப்பா.
Bye, good night Kudus, good night.
இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Chicken piece எங்க?
காலையிலேயே சொல்லிட்டேன், இருந்தாலும் லைவ்ல சொல்றேன்.
போதும் போதும் போதும். இந்த ராகவா, டிராமா எல்லாம் நடிக்கிறியா? ஏன்னா இல்ல, நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். காலையில அண்ணி அப்படிதான் கேக்குறாங்க, மொட்டை மாடியில வளையல் மாட்டு பயமுறுத்துறியான்னு. நீங்க என்னன்னா டிராமா பண்றீங்களான்னு கேக்குறேன். இதை பாரு, ஜோக்கா தெரியல உனக்கு.
உனக்கு எங்க
காலையில மஞ்சள் உள்ள எடுத்துட்டா தெரியுதா?
யார் யார் சன் டிவில படம் பாக்குறீங்க?
என்ன பாக்குற? கேக்குறல்ல, எப்படி வந்து
சன் டிவில கேடி.
எனக்கு தெரியாது. உனக்கு தெரியாம உன் கால மஞ்சள் வந்துருச்சா?
அவன் கேக்குறான்ல, சொல்லுடா.
சொல்லுடா, எப்படி வந்தது மஞ்சள்? எனக்கு தெரியாதுன்றல்ல. நீ போய் சொல்ற. நீ பாத்ரூம்ல மஞ்சள் தேய்ச்சி குளிச்சத நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
நாங்க எல்லாரும் பார்த்தோம்.
அக்கா வணக்கம்.
வாய் திறந்து சொல்றா.
பெரியவங்க கேக்குறாங்க, சொல்லு.
அக்கா எப்படி நலமா? நான் நல்லா இருக்கேன்.
ஏன்டா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னடா?
அக்கா நான்
தெரிஞ்சிருச்சா?
இலங்கை. ஓகே ஓகே.
தெரிஞ்சிருச்சா?
இலங்கையில இருந்தெல்லாம் என்னோட வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா?
சரி விடு.
லைக் போடுங்க,
சரி விடுங்க. ராகா, என்ன ஆச்சு? என்ன பொம்மை மாதிரி பண்ற?
தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
விடுன்றல்ல.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ மட்டும் விடுன்றல்ல.
சரிங்களா? இலங்கையில இருந்தெல்லாம் என்ன பார்க்குறீங்கன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். அக்கா என்ன அக்கா என்ன ஞாபகம் இருக்கிறதா? பார்த்துருக்கேனா? பேசியிருக்கேனா? சொல்லுங்க.
என் மேலேயே கை வைக்கிறியா?
அக்கா நான் போலீஸ் இலங்கையில சரி சரி.
வேலையை கை வைக்கிறியா? தொடு, இப்ப தொடுறா பாக்கலாம்.
சரி, சீட்டு வேலையா? எந்த ஏரியாவில் நீங்க?
சொல்றேன்ல.
அப்படியே லைக் போடுங்க, லைக்கு
வந்துட்டேன். ஏன்னா நோனா
லைக் போடுங்க, லைக்கு.
பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொம்பளை மேல கைய வைக்கிறான். நீங்களே சொல்லுங்க, உங்ககிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஆம்பளை உங்க மேல கை வச்சா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? கோவம் வருமா வராதா சொல்லுங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறியா, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறியான்னு கேட்கறான். ஒரு பொம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிக்காம ஆம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க.
அக்கா நான் இலங்கை தான். சரிங்க சரிங்க. வேலையை அங்கதான் பாக்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெகுலரா என்னோட வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் தெரிஞ்சுக்குவேன் டக்குன்னு. தப்பா நினைச்சுக்காதீங்க. ரெகுலரா என்னோட சேனலை கமெண்ட் பண்ணு.
என்ன நான் கேட்கிறேன்ல.
பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் வீடியோ பாருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க. நேத்து முந்தா நேத்து பாருங்க. தொடர்ந்தே கமெண்ட் பண்ணுங்க. பேர் சொல்லேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்க. பையனும் பிள்ளை டிவி பார்த்துட்டு இருக்காங்க எங்க அம்மாவும் சேர்ந்து. அப்பளே படம் போடு, நான் நாடகம் தான் பார்ப்பேன், அவங்க படம் பார்ப்பாங்க. அப்பளையே ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிறாங்க. அதனால லைவ்ல உள்ள வந்துட்டு அப்படியே வெளியில போயிட்டேன்.
ஒரு டிவி வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஒண்ணு ஒண்ணு பாக்குறேங்கிறா, ஒருத்தி பாட்டு பார்க்கணுங்கிறா, ஒருத்தன் படம் பார்க்கணுங்கிறா, ஒருத்தன் நாடகம் பார்க்கணுங்கிறா. தலைவலி. லைக் போடுங்க, லைக்கு.
घर में कोई लोग चिंता नहीं रखेगा।
கோவை சரளா. எல்லாம் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ ஒரு கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். பேர் சொல்லுங்க. இலங்கைத்திலிருந்து லைவ் வந்திருக்கீங்க, பேர் சொல்லுங்க. இங்கிலீஷ் எனக்கு வராது, பேர் சொல்லுங்க.
நான் இந்த சிக்கன் பிச்சை இங்க உட்காந்து சாப்பிட மாட்டேன், அங்கிருந்து அதுல உட்காந்து தான் சாப்பிடுறேன். சரியா?
அக்கா. ஓ ஓகே அக்கா. EARYA புரியலையே.
நீ குட்ராமு.
வாங்க, புதுசாக வரவங்களும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். எல்லாம் என்னோட வீடியோ பாருங்க, விஷ் பண்ணுங்க. லைவ்ல வர்றவங்களா.
சிக்கன் சாப்பிட்டு நீ போ. வயல தடிப்பைய பத்திக்கிறான்பா. டேய் போடா அந்த பக்கம்.
பிறந்த நாளே முடிய போகுது. மணி 10 மணி ஆச்சு, ஆக போகுது.
புருஷன் சப்போர்ட் பண்றியா? இரு இரு, நீ மேல பா. நீ மேல அனுப்புவா.
தூக்கம் வருது.
ஏய், நீ ஏன் இப்ப கத்துற? அதான் தெரியல. அப்ப நீ கீழே இருந்தீங்கன்னா இந்த தடிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. அப்ப கீழே வா.
லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உன் சிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் குச்சா போயிட்டு
ம்.
சும்மா இருக்க மாட்டேன். என்ன வழியில எடுத்து மாட்டிக்கணும், உன் பொடியில எடுத்து கட்டிக்கணும், நான் பூவை எடுத்து வச்சுக்கணும், மஞ்சள் எடுத்து தேய்ச்சிக்கிட்டான், நோண்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்க. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நானே போயிடுவேன். அதுக்குள்ள என்ன ஏதாவது தொல்லை பண்ண புரியுது? போயிட்டு வரேன். அவருக்கு சொல்லுது.
ஐயோ, பெரியவங்க சின்னவன் போறான். பிரியா, உள்ள ஏறி உட்காரு. ஒண்ணும் இல்லடி. உன் பசங்க ரெண்டு பேரையும் டிரைவரோட ஆத்துக்கு அனுப்பிச்சு இருக்கேன். பத்திரமா பாத்துக்கோடி. என்னக்கா இவ்வளவு பதட்டமா பேசுற? அது இங்க ஒரு சின்ன ப்ராப்ளம், அதெல்லாம் தீர்த்துட்டு நானே கூப்பிடுறேன். அப்புறம் நானும் உன்னாட்ட சரியா பேசுறது இல்ல, போன் பண்றது இல்ல வருத்தப்பட்டு இருந்தேன் தேடி. அது காரணம் அவன் இல்ல. அதை விடுக்கா, அவனை பத்தி பேசாத. அவன் ரொம்ப பாவம், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. உள்ள இருக்கானே அந்த மூணு பேர், எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம். என்னது, என்னை விட்டுட்டு மூணு பேரை வச்சிருக்கானா? அவன் வச்சுட்டு இல்ல, அவன் தான் இத்தனை வச்சுட்டு இருக்கான். அக்கா, என்ன சொல்ற? இங்க பாரு, இன்னைக்கு அவன் தர்காக்கு கூட்டிட்டு போறோம், எல்லாம் சரியா போயிடும். என்ன தர்காக்கா? இங்க பாரு, குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ஒரு 2 டேஸ் டைம் கொடு, எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு நானே கூப்பிடுறேன். சரிக்கா.
அவன் ஒன்னும் தப்பு பண்ணலையே.
கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தரையும் காணுமே.
ராத்திரியில இருந்து இப்படியே குத்த வச்சு உக்காந்துட்டு இருக்கிறேன். அவசரமா வருதுறேன். நான் பாத்ரூமுக்கு போயிட்டேன்.
தாயின்னு கூட பார்க்க மாட்டேன், சாவடிச்சு வேண்டி உன்னை.
அடே சின்னவனா பாத்ரூமுக்கு.
நான் தான் ஆனந்தியோட பேக் எல்லாம் இன்னைக்கு கொண்டு வெளியே வச்சேன்.
நல்லா சாப்பிட்டீங்களா?
போடு, பணத்தை போடு.
சாப்பிட்டீங்களா?
என்ன மேடம் இது? அவங்கள பனிஷ் பண்ண சொன்னா அவங்கள ஒண்ணா தங்கிக்கலாம்னு சொல்றீங்க? அப்ப அவங்க என்ன வேணாலும் தப்பு பண்ணுவாங்க, அப்படித்தானே? அவங்களோட தப்பை விட அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்னை மன்னிக்க வச்சது. அப்படி என்ன மேடம் பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்? இந்த ஹாஸ்டல் ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். ஒரே ரூம்ல இருந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காம இருந்ததையும் பார்த்திருக்கேன். க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு சின்ன பிரச்சனை வந்ததும் வேற ரூமுக்கு மாறினதையும் பார்த்திருக்கேன். அவ்வளவு நல்ல ஃப்ரெண்டா இருந்தவங்க ரூம் மாறி போனதுக்கு அப்புறம் விரோதியா மாறினதையும் பார்த்திருக்கேன்.
டீயே படம் முடிஞ்சிருச்சா?
இவதான் மாட்டிட்டா.
நான் அவங்க யாரையும் தப்பா சொல்லல. இந்த ஹாஸ்டல் வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் சிநேகம் மாதிரி. இங்க இருக்கிற கொஞ்ச நாள் பேசுறோம், பழகுறோம். ஹாஸ்டலை விட்டு போனதும் எல்லாரும் மறந்துடுறோம்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா நீங்க நாலு பேரும் அப்படி இல்லை. உங்கள யாருக்காவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் மத்த மூணு பேரும் அதுக்காக எவ்வளவுலாம் போராடுறீங்க. இனிமே நீங்க ஒன்னா இருந்துக்கலாம்.
லைக் போடுங்க, லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மெயினா கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க?
உங்களுக்கு பிடித்த சீரியல்களின் ஃபுல் எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் பாருங்கள்.
என்னம்மா?
நம்ம வாட்டர் பபிள்ஸ் விளையாடுவோமா?
நீ விளையாடுடா.
நான் எப்படி தனியா ஆட முடியும்? ப்ளீஸ்மா, நீங்க ஊதுங்க, நான் பபிள்ஸ் உடைக்கிறேன். தாங்கம்மா.
கமெண்ட் பண்ணுங்க.
என்ன வாட்டர் பபிள்ஸ் விளையாடுறீங்களா? ஓகே. Tissue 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 tissue. இங்க பாருங்க, பாருங்க.